வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல இதுவரை கோபி என்ன பண்ணினாலும் தன் பிள்ளை என்று அனைத்து தவறுகளையும் மறந்து மன்னித்து ஈஸ்வரி கோபிக்கு சப்போர்ட் செய்து வந்தார். ஆனால் ராதிகா கர்ப்பம் கலைந்து போன விஷயத்துல ஈஸ்வரியை நம்பாமல் கோபி அம்மாவை உதாசீனப்படுத்தியதால் பெரிய அசிங்கத்தை ஈஸ்வரி சந்தித்து விட்டார். அதிலிருந்து கோபி தன்னுடைய மகனே இல்லை என்று மொத்தமாக ஈஸ்வரி ஒதுக்கிவிட்டார். அத்துடன் கோபி அப்பாவும் ஈஸ்வரியிடம் எனக்கு என்ன ஆனாலும் கோபி எந்த காரியமும் செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தார். தற்போது அவர் சொன்னதை நிறைவேற்றும் விதமாக ஈஸ்வரி என்னுடைய கணவருக்கு செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கோபி செய்யவே கூடாது, என் கணவர் முதன் முதலாக என்னிடம் கேட்ட ஒரு விஷயம் இதுதான், அதனால் யார் என்ன சொன்னாலும் நான் இதற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார். இதனால கோபி சுக்குநூறாக உடைந்து போய்விட்டார். அம்மா காலில் விழுந்து கெஞ்சியும் பார்த்து விட்டார். அப்படி இருந்தும் ஈஸ்வரி மனம் இறங்கவில்லை. அங்கு வந்திருப்பவர்களும் கோபியின் நிலைமையை பார்த்து பரிதாபத்துடன் ஈஸ்வரியிடம் கேட்கிறார்கள். ஆனால் ஈஸ்வரி பிடிவாதமாக மறுப்பு தெரிவித்த நிலையில் ராதிகா அப்படியென்றால் யார்தான் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி எங்களுடைய மகள் பாக்கியா இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை என்று மொத்த பாரத்தையும் பாக்கியா மீது போட்டுவிட்டார். பாக்கியாவிடம் உன் மாமனாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் நீதான் எல்லா காரியமும் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இதனால மறுப்பு தெரிவிக்க முடியாத பாக்கியா ஈஸ்வரி கேட்டுக்கொண்டபடி அடுத்தடுத்த விஷயங்களை செய்வதற்கு தயாராகிவிட்டார். இருந்தாலும் பாக்கியா இதையெல்லாம் பண்ணும் பொழுது கொஞ்சம் கொடுமையாகத்தான் இருக்கின்றது. கோபியை பார்ப்பதற்கும் பாவமாகத்தான் இருக்கின்றது. இதுவரை செய்த பாவங்களுக்கு தண்டனையாக தற்போது கோபி மிகப்பெரிய தண்டனையை அனுபவிக்கிறார். இதற்கு எதுவும் சொல்ல முடியாத நிலையில் ராதிகாவும் அடங்கி போய்விட்டார். அத்துடன் ஈஸ்வரி கேட்டுக்கொண்டபடி பாக்கியா மாமனாருக்கு அனைத்து காரியங்களையும் செய்கிறார். ஆனால் இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் வைத்து காட்ட வேண்டுமா, பார்ப்பதுக்கே கொஞ்சம் கடுப்பாகத்தான் இருக்கிறது என்று சொல்வதற்கு ஏற்ப வேதனையை அளிக்கின்றது. அதிலும் தாத்தா எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு சம்மதம் கொடுத்தார் என்பதும் தெரியவில்லை. வீட்டில் இருப்பவர்களும் இதை பார்த்தால் எந்த அளவுக்கு நொந்து போவார்கள் என்பதும் யாரும் யோசிக்காமல் டிஆர்பிக்காக மட்டமான வேலையை விஜய் டிவி இறங்கி செய்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொண்டிருக்கு. சோ யாரெல்லாம் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.